கோட்டுப்பாக்கம் திரு பரதேசி ஆறுமுக சுவாமி கோயிலில் குழந்தை வரம் வேண்டி பெண்கள் மண்சோறு சாப்பிட வினோத வழிபாடு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் கோட்டுப்பாக்கம் கிராமத்தில் திரு பரதேசி ஆறுமுக சுவாமி கோயில் மிகவும் பழமையானது. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலில் 188ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். கோயில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு யாகசாலையில் பெண்கள் அமர வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. குழந்தை வரம் வேண்டி பெண்கள் சேலை முந்தானையில் பரதேசி சாதுக்களிடம் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு கோவில் அருகே உள்ள குளக்கரையில் பெண்கள் கையை பின்னால் கட்டி கொண்டு தாங்கள் வாங்கி வந்த பிரசாதங்களை தரையில் வைத்து மண்டியிட்டு கொண்டு மண்சோறு சாப்பிட்டு வினோத வழிபாடு செய்தனர். இந்த மண்சோறு சாப்பிடுவதால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்பது இந்த பெண்களின் நம்பிக்கையாகும். சென்ற ஆண்டுகளில் மண்சோறு சாப்பிட்டு குழந்தை பாக்கியம் பெற்ற பெண்கள் திரு பரதேசி ஆறுமுக சுவாமிக்கு காவடி எடுத்தும் குழந்தைகளின் எடைக்கு எடை நாணயம், சர்க்கரை, வெல்லம், பழம், அரிசி, காய்கறி உள்ளிட்டவைகளை வழங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த மண்சோறு சாப்பிடும் நிகழ்வில் சேத்துப்பட்டு, வந்தவாசி, ஆரணி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி மற்றும் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர்.